இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, ஐப்பசி மாத பௌர்ணமி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பௌர்ணமினாலே எல்லாம் சாதாரணமாக எல்லாருக்கும் சிறப்பும் தெரியும். பட் ஆனால் ஐப்பசி பௌர்ணமியில் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் சொல்லுவாங்க. அன்னத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்பட்டு, பழமொழியும் கூட எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய முழு அர்த்தம் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்யும் பொழுது அந்த சோறு கண்ட இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அன்னத்தினால் அலங்காரம் செய்யப்பட்ட சிவனை நம் காணும் பொழுது நமக்கு வந்து சொர்க்கம் கிட்டும் என்பது ஐதீகம். ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து சொன்னதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டோம்னா, போய் ஒரு மணிக்கு போனோம்னா இங்கே சிவப்பாரு நல்லா இருந்துச்சு அங்கே தங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டோம். அது கிடையாது உண்மையான அர்த்தம். நம்ம ஆத்மாத்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரிசனத்தை தரிசிக்கிறதுக்கு எல்லாரும் கோடான கோடி புண்ணியங்கள் செய்திருந்தால் மட்டும்தான் தரிசிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் நம்ம பிற்பிரிவிலாட்டும் முற்பிரிவிலாட்டும் செய்த பாவங்கள் நீங்குங்கிறது ஐதீகம். இந்த தரிசனத்தை கண்டால் வருடம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்னத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய லட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் இல்லை என்ற வார்த்தையில் வராது. ஞான செல்வம், கல்வி செல்வம், தொழில் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனவிதமான செல்வங்களும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம், தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி என்று சொல்லக்கூடிய செல்வங்களும் எல்லாம் பரிபூர்ணமாக கிட்டும் என்பது உண்மை சாஸ்திரம் ஐதீகம். ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன பிரார்த்தனைகள், மன வேண்டுதல்கள், மன குழப்பங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் இடத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கான தீர்வை வந்து பார்த்தீங்கன்னா பகவான்கிட்ட வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னாலங்காரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பருப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் ஐதீகம், அதாவது ஐக்கியம் ஆகிக்கிறதா ஐதீகம். பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பருக்குலையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் ஓரறிவுலேருந்து ஆறறிவு படைத்த மனிதன் வரைக்கும் அத்தனை ஜீவராசிகளும் உணவுக்கு அன்னத்துக்கு வந்து பண்ணி படியளக்கக்கூடிய அன்ன பூர்ணி, அன்ன பகவானுடைய பகவான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா மனசார பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. கோடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோடிலிங்கம் சொல்லுவாங்க. அந்த கோடிலிங்கம் தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம அன்னத்தினால் அலங்காரம் செய்யப்பட்ட சாமியை தரிசனம் பண்ணாலே அந்த கோடி லிங்கங்கள் தரிசனம் பண்ணதுக்கு ஐதீகம். கோடிக்கு மேல கோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். ஏன்னா அன்னத்துல ஒவ்வொரு பருக்குலையும் யார் இருக்கிறாங்க? எம்பெருமான் சிவபெருமான் வந்து ஒளி ரூபமா இருக்கக்கூடிய அருவமாக இருக்கக்கூடிய உருவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் மட்டும்தான். மற்றவங்களுக்கெல்லாம் உருவமா இருந்தாலும் உருவம் அருவத்திலிருந்து உருவமாகி உருவமாகி அருவமாகி இருக்கக்கூடியவர் தான் பகவான் எம்பெருமான். அதனால மனசார பார்த்தோம்னு இப்பவும் சொல்றேன், உங்களுடைய வேண்டுதல், பிரார்த்தனை, கோரிக்கை எல்லாத்தையும் பகவானுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இன்னொரு பிரார்த்தனை என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய சாமிகிட்ட வேண்டியது ஒரே விஷயம், இல்லை என்ற குறையில்லாமல் இருக்கணுங்கிறத விட 4 பேத்துக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. இந்த அன்னமாத்தை வந்து பார்த்தீங்கன்னா அன்னத்தை வந்து தானம் தர்மம் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்வங்கள் 16 தலைமுறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருப்பாங்க. அந்த அன்னத்துக்கு இல்லைங்கிற வார்த்தை இல்லாமல் இருப்பாங்க. அதனால தானம் தர்மம் பண்ணுங்க. உத்தமம். ஹரியோம். நமஸ்காரம்.
ஓம் நம சிவாயா. நீங்கள் அனைவரும் சிவபெருமானின் பரிபூரண அருளாசியை பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ்க. ஓம் நம சிவாயா போற்றி.